அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன சுப்பம்மா, ரொம்ப கவலையாக இருக்க போல இருக்கு. இருக்காத பின்ன, பொண்ணை கட்டி கொடுத்து அவ அங்கே போயிட்டா. எனக்கு இங்கே பொழுதே போக மாட்டேங்குது. கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு ஃபீல் பண்ணுனா நம்ம பொண்ணு நான் மறுபடியும் நம்ம வீட்டுக்கேவா வந்துட போகிறா? அட உங்களுக்கு தான் கொஞ்சம் கூட ஃபீலிங் இல்லை. நான் ஃபீல் பண்ணால் உங்களுக்கு என்ன? வேலையை பார்த்துட்டு போங்க. அதுதானே, வீட்டோட மாப்பிள்ளையாக பார்த்துருக்க வேண்டியதானே? வீட்டோட மாப்பிள்ளைய பார்த்துருந்தா உங்களுக்கு தான் கஷ்டம். என்னது, எனக்கு கஷ்டமா? அட ஒரு டிக்கெட்டுக்கு எக்ஸ்ட்ரா சமைக்கணும் இல்லை, அதை சொன்னேன். ஆஹா, எந்த விஷயத்தில் நம்மளை நினச்சி கவலைப்படுற பாரியா. ம், அதுவும் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம். இந்த கல்யாணத்தை நான் ஏன் தெரியுமா நடத்தினேன்? நம்ம பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கணும்னு நடத்தியிருக்கோம். அது ஒரு காரணம். இன்னொரு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? நம்ம பொண்ணை நேரில் பார்க்காம போட்டோவில் பார்த்தது போதும்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை எவ்வளோ கெத்தாக போனார். ஆமாம், இப்போ அதுக்கு என்ன? அட அது மட்டுமா, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்யணும்னு சொல்லாரு பாருங்க, அதுவும் ஒரு காரணம். ஆஹா, மாப்பிள்ளையோட பாலிசி நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது. எல்லாத்துக்கும் மேலே பொண்ணு பார்க்க வந்தப்போ நேரில் நம்ம பொண்ணு மூஞ்ச பார்க்க மாட்டேன்னு சொன்னார் இல்லை. இனி காலை மூச்சு விடும் நம்ம பொண்ணோட மூஞ்ச தான் மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கணும். புரியுதா? அதுக்குத்தான். ஆஹா, சபதம் ஆரம்பமாயிடுச்சு. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்யணுமாக்கும். ம், இப்போ தெரியும் அங்கே யார் வேலையை யார் செய்கிறான்னு. ஆஹா, சுப்பம்மா என்ன படுத்துகிற மாதிரி அங்கே மாப்பிள்ளை ரகுவை கௌரி படுத்துவா போல இருக்கு. ஆனால் புரோக்கர் அப்படிலாம் சொல்லலையே. மாப்பிள்ளை ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டுன்னு சொன்னாங்களே. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மாப்பிள்ளை ஜெயிக்கிறாரா இல்லை கௌரி ஜெயிக்கிறாளான்னு கூடிய சீக்கிரமே தெரிஞ்சிரும். என்ன மனசுக்குள்ளேயே புலம்பிகிட்டு இருக்கீங்க? நம்ம பொண்ணு கௌரியை நினச்சேன், புலம்புனேன், அவ்வளோதான். அட அவளை நினச்சி நீங்கள் எதுக்கு புலம்புறீங்க? இந்நேரம் நம்ம மாப்பிள்ளை ரகுலாம் புலம்பிக்கிட்டு இருப்பாரு. அதையும் தான் பார்த்துருவோமே சுப்பம்மா. அட எல்லாத்தையும் பார்க்குறதுலேயே குறியா இருங்க. போய் சமையலை பண்ணுங்க. எதுவும் பேச முடியல, ஒரு திட்டு திட்டவும் முடியலையா. கல்யாணம் ஆனதுலேருந்து இன்ன வரைக்கும் குனிஞ்சு போயே கூழ் உருந்தும் போல இருக்கு. ம், பணிஞ்சு பேசியே வாய் ஊனமாயிரும் போல இருக்கு. இவளை எய்த்து பேசுகிற தைரியம் எனக்கு என்னைக்கு வரப்போகுதோ? டேய் சிவராமா, கூடிய சீக்கிரமே உன் மாப்பிள்ளை மூலமாக உனக்கு அந்த தைரியம் வரும். நானும் அப்படித்தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். சரி, அது வர்றப்ப வரட்டும்.
சாப்பாட்டுக்கு ஒரு ஆள் குறைஞ்சாச்சு. இனி சமையல் வேலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். என்னது, மணி ஏழாக போகுது, இன்னும் காப்பியை காணோம். அம்மா அம்மா, இதை வந்துட்டேன் ரகு, இந்தாப்பா காஃபி. அம்மா, கௌரி என்ன பண்ணுறா? மருமவ இன்னும் எந்திரிக்கலப்பா. ஏன்னா அது இன்னும் எந்திரிக்கலையா? கும்பகர்ணியாக இருப்பா போல இருக்கே. விடுப்பா ரகு, கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாள் தானே ஆகுது. அதுக்குன்னு வீட்டுக்கு வந்த மருமக ஏழு மணி வரைக்கும் தூங்கணுமா? ஆ? என்னால் இதெல்லாம் பொறுத்துக்க முடியாதும்மா. என்னை பற்றி தான் உங்களுக்கு நல்லா தெரியுமே. தெரியும்பா, இருந்தாலும் என்ன பண்ணுறது, அனுசரித்து தான் போகணும். என்னது அனுசரிச்சா? அதுதான் என்கிட்ட கிடையாது. அவங்கவங்க வேலையை அவங்கவங்க தான் செய்யணும். அஹ், அஹ். இன்னைக்கு இவன் காப்பி குடித்த மாதிரி தான்.